அஜித்துக்கும் எனக்கும் எந்த பிரச்சனை இல்லைங்க. அது இப்போ நிறைய பேர் வந்து அது வேற சொன்னாங்க, Ajith ஏன் அஜித்துன்னு கூப்பிட்ற, Ajith சார்னு கூப்பிடுங்க. எனக்கு Ajith வந்து ரொம்ப நாளாக தெரியும். I known him. It is அது வந்து ஒரு பப்ளிசிட்டி கிரியேட் பண்ணுறதுக்காக தான் இது பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் எங்களுக்கு வந்து நான் தான் சொல்கிறேன், சி பர்சனல் ஒப்பீனியன்ன்றது ரெஸ்பெக்ட் பண்ணணும். இல்லை நான் இந்த வீட்டு ஃபங்க்ஷனுக்கு நான் வரல அப்படின்னு சொல்லும்போது, இல்லை நீங்கள் வந்து தான் ஆகணும் அப்படின்னு நாங்கள் என்றைக்குமே சொன்னதில்லை. We respect everyone's opinion. அதே மாதிரி தான் again I am telling you, எங்களுக்கு எந்த வகையிலையும் கோவம் இல்லை. யார் வரல, வந்தவங்க மேலே அதிக சந்தோஷம் இல்லை, வராதவங்க மேலே அதிக கோபமும் இல்லை. We respect everyone equally. இது வந்து ஒரு nadigar sangam கட்டடத்துக்கான ஒரு விஷயத்துக்காக நாங்கள் எடுத்த ஒரு முயற்சி. I completely totally respect Ajith's opinion and Ajith வராததுக்கு வந்து விளக்கம் சொல்லணும்னு அவசியமே இல்லை. டைம்ஸ் ஆஃப் இந்தியான்னு ஒரு பத்திரிகையில் வந்து நான் எத்தனையோ பேட்டி கொடுத்துருக்கேன், எத்தனையோ விஷயங்கள் பண்ணியிருக்கேன், என்னை கேட்டு தான் போடுவாங்க. ஆனால் அன்னைக்கு வந்து காலங்காத்தால எனக்கே ஒரு சர்ப்ரைஸாக வந்து ஃப்ரண்ட் பேஜில் அஜித்தோட பாடலை நிப்பாட்டிட்டான் vishal அப்படின்னு. என்னங்க இது காமெடியா இருக்கு? ஒருவேளை நிப்பாட்டணும்னா என் பாடலை தான் நிப்பாட்டுவாங்க. நான் எதுக்கு வந்து அஜித்தோட அது ஒரு செய்தியா? முதல்ல நாட்டில் எவ்வளோ பிரச்சனை போயிட்டு இருக்கு, vishal வந்து அஜித்தோட பாடல் நிப்பாட்டுறான் அப்படின்னு என்னங்க? I felt really bad. நான் கூப்பிட்டு அந்த நண்பருக்கு நான் சொன்னேன், எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு, இவ்வளோ I am at arms லென்த்ல இருக்கிற ஒரு நடிகர் வந்து you can contact, you can clarification எடுத்துக்கலாம். பட் அதெல்லாம் விட்டுட்டு நீங்க பாட்டு ஒரு விஷயத்தை போடுறீங்க, இல்லாத ஒரு விஷயத்தை உண்டாக்குறதுக்கு எதுக்கு? எனக்கும் அஜித்துக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, பிரச்சனையும் பண்ண மாட்டேன். I love Ajith, I love Vijay, I love Rajinikanth, I love Kamal Haasan, I love all actors of nadigar sangam. எனக்கு பிரச்சனை பண்றதுக்காக நான் nadigar sangam வரல. எனக்கு வந்து இந்த nadigar sangam மூலியமா அந்த கட்டடம் கட்டணும். அந்த கட்டடம் வந்ததுக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா எல்லாருக்கும் தெரியும். விஷாலும் நாசரும் பொன்வண்ணன் சாரும் கார்த்தியும் பதவியில் இருக்கணும்னு அவசியம் இல்லை. அது பாட்டு ஒரு பென்ஷன் போயிட்டு இருக்கும். அந்த கட்டடத்துல வர வருமானத்துல எல்லாருக்கும் நல்லது நடக்கும், அவ்வளவுதான். எனக்கு வந்து இதை விட்டுட்டு இதை வச்சுக்கிட்டு நான் வந்து யாரோடையோ சண்டை போட்டு அதுல வந்து பப்ளிசிட்டி, நான் அந்த வர்க்கம் சார்ந்தவன் இல்லை. நீங்க எல்லாரும் நண்பர்கள். செல்லமே படத்துலேருந்து ஒரு நடிகனா நீங்கள் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. I would like to bring this issue. Journalism is going into a different tangent. Please தயவு செய்து நீங்கள் தான் அதை நிப்பாட்டணும். தமிழ் திரைன்னு ஒரு வெப்சைட் இருக்கு. அவன் யாருன்னே தெரியாது. அந்த அவன் பேர் என்ன, அரவிந்தா ஏதோ ஒன்று ஒரு பேர் சொன்னாங்க. சொல்லாத ஒரு இன்டர்வியூ, கொடுக்காத ஒரு இன்டர்வியூ வந்து தமிழ்திரை.com அப்படின்ட்டு போடுறாங்க. அவரை கண்டுபிடிக்கிறதுக்கு இன்னும் கிட்டத்தட்ட நான் ஜான்சன் சாருக்கும் சொல்லியிருக்கேன், கமிஷனர் போலீஸ்லேயும் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். ப்ளீஸ் நீங்கள் தான் வந்து please put a full stop. ஏன்னா ஒருத்தர் வந்து இந்த நிகழ்ச்சி சரியா நடக்காததுக்கு தமிழ்நாடு மக்கள் தான் காரணம், vishal விளக்கம், vishal பேட்டி அப்படின்னு போடுறாங்க. எனக்கே ஆச்சரியமா இருக்கு. அதுக்கப்புறம் வந்து அதை வந்து ரீட்வீட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து அது பாட்டு வந்து போயிட்டு இருக்கு ஒரு பக்கம். என்னங்க இது? ஃபர்ஸ்ட் டைம் நான் என் வாழ்க்கையில ஒரு நடிகனா வந்து நான் இந்த மாதிரி ஒரு விஷயம் சந்திக்கிறேன். ஏதாவது கேள்வி கேட்கணும்னா நான் டைரெக்டாக நான் பதில் சொல்லுவேன், விளக்கம் சொல்லுவேன், இன்டர்வியூ கொடுப்பேன். But what is this? Please please, நான் ரிக்வெஸ்ட்டை நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன், please put an end to this.
Simbu sir.
இல்லை, அதான் simbu வந்து மறுபடியும் சொல்கிறேன், அவரோட கருத்து தான் சொல்லியிருக்காரு. இது வந்து nadigar sangam வந்து it is not Andhra club ஒரு லீக் கிளப்போ அந்த மாதிரி இல்லை. எனக்கு சர்வீஸ் பிடிக்கல, நான் மெம்பர்ஷிப்லேருந்து விலகிக்கிறேன் அப்படின்னு சொல்ல முடியாது. இது nadigar sangam, எங்களுக்கே புதுசாக இருக்குது. ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து நாங்களே கேள்விப்படுறோம் இந்த விஷயம். But I respect, again I respect simbu வோட opinion வந்து நான் ரெஸ்பெக்ட் பண்ணுறேன். பட் நாங்கள் எந்த வகையிலையும் தப்பு பண்ணல. Still again I'm saying, Nassar sir சொல்கிற மாதிரி, கார்த்தி சொல்கிற மாதிரி எல்லாரும் இது தவிர்க்கலாம், அவ்வளோ. That's all.
தெறி படத்தினுடைய திரையீட்டில் அதிக பாதிப்புக்கு ஆளாகக்கூடிய சூழ்நிலைக்கு நான் தள்ளப்பட்டேன். அதற்கு யாரும் காரணமல்ல, ஒரே ஒரு குரூப்.